இந்த வி- இடத்துல நான் டீச்சராக இருக்கிறேன். அஹ் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இன்னி நானும் என்னோட பிள்ளைங்க கிட்டயே யாருக்கு ஸ்டாமரிங் இருந்தாலும் சார் இருக்காங்க, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அஹ் எனக்கு எங்களுக்கு எங்கள் வீட்டிலையே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தைரியம் வந்துருச்சு. சந்துரு சார்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சார் வாய்ஸ் கேட்டாலே அவன் வந்து ரொம்ப பிரிஸ்க் ஆயிடுவான். மார்னிங்கும் நைட் டைமும் தொடர்ந்து அவன் சார் சொல்கிற பயிற்சியை எடுத்துக்கிறான். எயிட்டி பர்சன்டேஜ் அதை விட அதிகமாகவே சொல்லுவேன். நல்லா வெளியில் வந்துட்டான். சாருக்கு ரொம்ப நன்றி.
What is சக்சஸ்ங்கிற என்னுடைய தியரி ஒன்னே ஒன்று தான், டு இன்ஸ்பயர் சம்ஒன். அவ்வளவுதான். நாலு பேர் இன்ஸ்பயர் பண்ணு. Number one, clarity in your goal. முதல்ல தெளிவாகு, உன் கோல் எதுன்னு நீ மூலம் முடிவு பண்ணி தெளிவாகி எழுது.
இதை அவர் பேசுனதை கேட்டதுக்கப்புறம் என்ன தோணுதுன்னா, நம்ம ஏன் தலைவன் பின்னாடி போகணும், நாம ஏன் தலைமைக்கு வரக்கூடாது? அதான் எனக்கு தெரிஞ்சது. Thank you very much.
லாஜிக்லாம் வேண்டாம், லாஜிக்கா இருக்காத சொல்லுவோம். லாஜிக்கா இரு, லாஜிக்கா இரு கிடையாது, கிரியேட்டிவா இரு.
அனைவருக்கும் வணக்கம். சாருக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன். என் பேர் மெர்சி செல்லதுரை. என் பையன் சாம் டேனியல். அஹ் சார்கிட்ட நாங்கள் அவனை ஸ்டாமரிங் காரணமாக சேர்த்து விட்டு மூணு மாதம்தான் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அவனுக்கு இப்போ பன்னிரெண்டு வயசு, ஆறு வயசுலேருந்து அவனுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. ஹோமியோபதி மெடிசன் அவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு பர்சன்ட் கூட அவனுக்கு அது சரியாகவே இல்லை. தற்செயலாக யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது சாரோட ஸ்பீச் பார்த்துட்டு நாங்கள் எந்த யார்கிட்டையுமே, நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கோம், யாருக்கிட்டையுமே நாங்கள் சார்கிட்ட சேர்க்கலாமா வைக்கலாமா அது எதுவுமே நான் கேட்கல. ஏன்னா சாரோட ஸ்பீச் வந்து எனக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. உடனே நாங்கள் அவனை பேசிக்கெல்லாம் சேர்க்கல, ப்ரீமியம்லையே சேர்த்து விட்டோம். இன்னையோட மூணு மாதம் ஆச்சு. அவன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இப்போ ஸ்டாமரிங்னு அவனை யாருமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவன் அவ்வளோ கிளியராக பயம் இல்லாமல் எல்லாரையும் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ப்ரீமியமுக்கு என்னை சேர்த்து விட்டாங்க. தே அக்டோபர் ஒன்றாந்தேதி நான் சேர்ந்தேன். அக் இப்போ வந்து நான் நல்லா சரியாயிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் Chandru sir. Chandru sir, thank you sir.
இந்த வி- இடத்துல நான் டீச்சராக இருக்கிறேன். அஹ் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இன்னி நானும் என்னோட பிள்ளைங்க கிட்டயே யாருக்கு ஸ்டாமரிங் இருந்தாலும் சார் இருக்காங்க, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அஹ் எனக்கு எங்களுக்கு எங்கள் வீட்டிலையே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தைரியம் வந்துருச்சு. அவன் ஸ்கூல்னு எடுத்துக்கிட்டால் டீச்சர்ஸ் எல்லாம் அவனை ரொம்ப இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி அதை சாரோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கூல்லலாம் நான் போய் சண்டையெல்லாம் போடுவேன், அவனை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். டிசி எல்லாம் வாங்கியிருக்கோம் ஒரு ஸ்கூலில். அந்த அளவுக்கு அ- எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. இனி அவன் இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து போகிறான், இனி வளர வளர அவன் எப்படி எல்லாரையும் ஃபேஸ் பண்ணுவான் அப்படின்னு. ஆல்ரெடி ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த லாக்டவுன் வந்து கிஃப்டட். உண்மையிலே அது நூறு சதவீதம் எங்களுக்கு கடவுள் கொடுத்த கிருபைன்னு சொல்லுவேன். கரெக்டாக அட்டன் பண்ணுறான். நான் அந்த அளவுக்கு அவன் பெர்ஃபெக்டாக பண்ணுவான்னு சொல்லி எதிர்பார்க்கல.
சந்துரு சார்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சார் வாய்ஸ் கேட்டாலே அவன் வந்து ரொம்ப பிரிஸ்க் ஆயிடுவான். மார்னிங்கும் நைட் டைமும் தொடர்ந்து அவன் சார் சொல்கிற பயிற்சியை எடுத்துக்கிறான். எயிட்டி பர்சன்டேஜ் அதை விட அதிகமாகவே சொல்லுவேன். நல்லா வெளியில் வந்துட்டான். சாருக்கு ரொம்ப நன்றி.